தென்னாளுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. எல்லாம் வல்ல சிவனை வணங்கி உலகெங்கும் வாழும் அத்துணை சிம்மராசி நண்பர்களுக்கும் உங்கள் ஜோதிடர் ஆய்வாளர் கோவை குருமூர்த்தியின் இனிய வணக்கம். சிம்மராசி நண்பர்களே, jothidam சார்ந்த பல சித்தாந்தங்களை தொடர்ந்து பதிவிட்டு வருகின்றோம். அந்த அடிப்படையில் இன்றைய தினம் நாம் காணக்கூடிய தலைப்பு சிம்மராசி நண்பர்களுக்கு சனி பகவானது வக்ர பலன்கள் எது போன்ற ஒரு மாற்றத்தையும் எது போன்ற ஒரு முன்னேற்றத்தையும் கொடுக்க போகின்றது என்பதை இந்த பதிவில் எளிமையாக துல்லியமாக நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்க நீங்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க, ஆல் ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. என்னுடைய காணொளிகள் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து அடையும். சிம்மராசி நண்பர்களே, காலச்சக்கரத்தில் ஐந்தாம் பாவகத்தை இயக்கக்கூடிய ஒரு கிரகம் சூரிய பகவான். உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக வருகிற கிரகம். ஸோ இந்த சூரிய பகவான் பிரபஞ்சத்தில் உள்ள அத்தனை உயிர்களுக்கும் ஆத்மாவை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகமாக வருகிறார். அதனால தான் இந்த சிம்ம ராசியை ஆத்ம ராசி என்று சொல்கின்றோம். சூரிய பகவானை ஆத்ம காரகன் என்று சொல்கின்றோம். அதையும் தாண்டி ஒளி பொருந்திய கிரகம். ஸோ இந்த ராசியில பிறந்த ஆண்கள் மிக சாமர்த்தியமாக, ஆளுமை திறமையாக, ஒரு கண்ணியமாக, வீரியமாக, வேகமாக செயல்படக்கூடிய தன்மையை பெறுகின்றார். எல்லா ராசிக்கும் ஒரு தனித்திறமை இருந்தாலும் கூட எல்லா திறமையும் கலந்த ஒரு ராசி அப்படின்னா அது சிம்ம ராசி என்று சொல்லலாம். ஏனால் ஒன்பது கிரகங்களுக்கும் ராஜாவாக இருக்கக்கூடிய ஒரு ராசி சிம்ம ராசி. அதே போல இந்த ராசியில பிறந்த பெண்கள் மிக சாமர்த்தியமானவர்கள், மிகவும் வலிமையானவர்கள், மன உறுதி படைத்தவர்கள், ஒரு பெரிய நிர்வாகத்தில் கூட திறமையாக அந்த நிர்வாகத்தை இயக்கக்கூடிய வல்லமையை பெறுகின்றவர்கள், குடும்ப நிர்வாகம் சிறப்பான முறையில் செய்பவர்கள், அதே போல தொழில் அருமையான முறையில் அந்த தொழிலை வழிநடத்தக்கூடியவங்க, குடும்பத்தை சரியாக அரவணைத்து கொண்டு வரக்கூடிய ஒரு வல்லமையை பெற்றவர்கள். அதே போல பொருளாதார நெருக்கடி, தன்னுடைய குடும்பத்தில் எவ்வளவு சரிவுகள் இருந்தாலும் அதை ஒரு ஆணுக்கு நிகராக ஈடு கொடுத்து கொண்டு வந்து அந்த குடும்பத்தை சீர்தூக்கி நிறுத்தக்கூடிய ஒரு வல்லமையை பெற்றவர்கள் சிம்மராசியில பிறந்த பெண்கள். ஆக ஆண்கள் பெண்கள் இருபாலருமே இந்த ராசியில பிறந்தவங்க மிகவும் திறமையாக, மிகவும் கண்ணியமாக, அடுத்தவர்களுக்கு எந்த சூழ்நிலையிலையும் ஒரு தீங்கு விளைவித்திருக்க கூடாது, நம்ம வாயிலிருந்து போகக்கூடிய ஒரு வார்த்தை கூட, நம்ம சொல்லக்கூடிய ஒரு சொல் கூட அடுத்தவங்களை காயப்படுத்திடக்கூடாதுன்னு நினைக்கக்கூடியவங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா ராஜா, அரசன், அரசனை போல் வாழ தகுதி பொருந்தியவர்கள் சிம்மராசி நண்பர்கள். ஆனால் கடந்த காலகட்டங்களில் தன்னுடைய ராசி, தன்னுடைய குணாதிசயங்களுக்கு நேர் எதிர்மறையான பலன். காரணம் என்ன கேட்டீங்கன்னா கண்டகச்சனி.
ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அஷ்டமச்சனி. இந்த இரண்டு கால அமைப்புமே சிம்மராசி நண்பர்களை நிலக்குலையை வைத்தது. எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் தடங்கள், எவ்வளவு போராடினாலும் ஒரு வெற்றி இல்லை, எவ்வளவு விட்டு கொடுத்து போனாலும் இங்கே நல்ல பேர் இல்லை. இதுல குடும்ப ரீதியா சிக்கலை சந்தித்தவர்கள் நிறைய சிம்மராசி நண்பர்கள். கண்டகச்சனி, ஏழாம் பாவகம், கணவன் மனைவி உறவுகள், நிறைய பேருக்கு பிளவுகள், நிறைய பேருக்கு விவாகரத்து வரையுமே கூட போயிடுச்சுன்னு கூட சொல்லலாம். அதே நேரத்தில் இன்னைக்குமே கூட நாங்கள் பிரிஞ்சு தான் சார் இருக்கிறோம். ஏதாவது ஒரு சின்ன ஒரு வாய்ப்பு கிடைச்சா அந்த குடும்பத்தை மறுபடியும் இணைச்சு கொண்டு வந்துடலாம்னு நினைக்கிறோம். ஆனால் பேச போனாவே பிரச்சனை விஸ்வரூபமாக ஆகுது, பெருசாகுது. நாங்கள் ஒத்து வாழணும்னு நினைச்சாலும் கூட மூன்றாம் நபருடைய குறுக்கீடு இதில் மிகப்பெரிய லெவலில் இருக்கு. ஸோ அதனால எங்களை அந்த ஒத்துமைக்கான ஒரு வாய்ப்பையே உருவாக்க முடியல அப்படின்னு மனதளவில் பிரிஞ்சுட்டுமே அப்படிங்கிற ஒரு பிரிவினையை விட சேர்ந்துருமோ அப்படிங்கிற அந்த ஏக்கம் மிகப்பெரிய லெவலில் இருக்கும் நிறைய பேருக்கு. இப்போ வாழ்க்கையில ஒத்துமையா வாழ்ந்துட்டு இருந்தா கூட எப்படா பிரிஞ்சு போவோம், இந்த வாழ்க்கையே நமக்கு வேண்டாங்கிற ஒரு விரக்தியை கொடுத்துருக்கோம். காரணம் என்ன கேட்டீங்கன்னா, எல்லா குடும்பத்திலையும் ஒரு சில நேரத்துல பிரச்சனைகளை உருவாக்கக்கூடியது அந்தந்த காலகட்டத்தில் நடக்கக்கூடிய கிரக அமைப்புகளே. இதை கொஞ்சம் நம்ம உள்வாங்கிக்கணும். ஸோ இத்தனை நாள் அன்பா இருந்த ஒரு குடும்பம் இன்னைக்கு ஏன் பிரச்சனையா மாறுது? இவ்வளவு நாள் விட்டு கொடுத்து போன தம்பதிகள் இன்னைக்கு ஏன் விட்டு கொடுக்காம இதுக்கு மேல என்னால் வாழ முடியாது, இதுக்கு மேல என்னால் சகிச்சுக்க முடியாதுங்கிற அந்த ஒரு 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 பிரிவினை கொடுக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதுதான் அந்த சனியுடைய தாக்கம். கண்டகச்சனி பிளஸ் அஷ்டமச்சனி. முடிசூட்டி வாழ்ந்த மன்னரே ஆயினும் பிடிசாம்பல் ஆவார் சனியின் பிடியில் சிக்கினால். ஆக இந்த காலமைப்புல வாழ்க்கையில எதையெல்லாம் இழக்கக்கூடாதோ, எந்த அளவுக்கு நீங்க உன்னதமா கண்ணியமா வாழணும்னு நீங்க நினைச்சீங்களோ அதுக்கு எதிர்மறையான பலன், ஒரு போராட்டமான நிலை. சார் பார்க்குற பக்கமெல்லாம் சிம்மராசினாவே கண்டகச்சனி அஷ்டமச்சனி எல்லாமே நெகட்டிவ், எல்லாமே இழந்துருவீங்க, எல்லாமே பிரச்சனையாக போகும், இதை மட்டும்தான் சார் சொல்கிறாங்க. நம்ம இந்த சேனலை பார்க்கவே கூட எங்களுக்கு ஒரு மாற்றமாக இருக்குது, ஒரு மனசுக்குள்ள ஒரு பயமாக இருக்குது, அதாவது ஒரு நெரு நெகட்டிவாக சொல்லிடுவாங்களோ, ஜாதகத்தை பார்க்கறதுக்கு கூட எங்களுக்கு இப்போ யோசனை பண்ணுற மாதிரி இருக்குது, போனால் ஏதாவது ஒன்று சொல்லிடுவாங்களோ அப்படின்ட்டு. நூறு சதவீதம் சிம்மராசி நண்பர்களே, இந்த நேரத்தில் உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான ஒரு பலன், நெகட்டிவாக இல்லை. ஸோ இந்த பாசிட்டிவான பலன் எவ்வளவு நாள்? இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை மாதம் பதிமூணாம் தேதி முதல் நவம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வரை சரியாக நாலரை மாதம். ஸோ இந்த ஒரு மூன்று ஆண்டுகளாக சனியால் நீங்கள் யாரெல்லாம் பாதிக்கப்பட்டீங்களோ, ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஒரு சரியான ஒரு பதிலடி, ஒரு சரியான ஒரு முன்னேற்றம், சரியான ஒரு வாழ்வியல் புரிதல், சரியான ஒரு பண வரவு, தொழில் மாற்றம், உங்களுடைய முயற்சியை பலப்படுத்துறது, உங்களை எதிர்த்து போராடிய எதிரிக்கு ஒரு பதிலடி தர்றது, உங்களை நம்ப வச்சு கழுத்தறுத்த துரோகிகளை நீங்க வென்று வர்றது. ஸோ இவ்வளவு மாற்றங்கள் வந்து இந்த நாலரை மாசத்துக்குள்ள நடக்கும். ஸோ இதை சரியான நேரத்தில் நம்ம முயற்சி பண்ணணும். ஜூலை மாதம் பதிமூணாம் தேதி, நவம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி, நாலரை மாதம். சார் இவ்வளவு போராட்டம் அந்த நாலரை மாசத்துல நமக்கு முடிஞ்சிருமா? முடிவுக்குரிய வழியை கொடுக்கும். அந்த வழி உருவாகும். ஸோ அந்த வழிகள் உருவாகும் பொழுது நமக்கு கண்டிப்பாக ஓ இது இதுதான் நமக்கான ட்ராக்கு. சனி பகவான் பொறுத்தவரையும் ஏழாம் பாவகத்தில் நிற்கும் பொழுது நமக்கு எந்த ஒரு மனசுமே மைண்டே நமக்கு நமக்கு ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருந்திருக்காது. டிப்ரெஷன், குழப்பம், நெகட்டிவான திங்கிங், ஏதாவது ஒன்று பண்ணிக்கலாமா, எங்கேயாவது ஒன்று போயிடலாமா, இந்த குடும்பமே வேண்டாமே, இந்த தொழிலே வேண்டாமே, இந்த போஸ்டிங்கே வேண்டாமே, இந்த உயர் பதவியில் சிம்மராசியில் இருக்கக்கூடியவங்களுக்கு ஹையர் போஸ்டிங், காவல்துறையில், இராணுவத்துறையில், மருத்துவத்துறையில், ஸோ அதே நேரத்தில் ப்ரெஸ்ஸில், மீடியாவில், நிறைய கலைத்துறையில், இசைத்துறையில், எத்தனை துறைகள் இருந்தக்கூடிய ஜாம்பவான்களாக இருந்தாலும் கூட கடந்த ரெண்டரை வருஷ காலகட்டம் மன அழுத்தம், மன குமுறல், வெளியிலையும் சொல்ல முடியல, ஏன்னா நம்மளுடைய இமேஜ் பாதிக்கும், உள்ளேயும் வச்சுக்க முடியல, நம்மளால் நிம்மதியாக இருக்க முடியல. ஸோ சரியாக சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சுங்க, சரியாக தூங்கி ரொம்ப நாள் ஆச்சு, ஆளே முன்ன மாதிரி இல்லை. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த நெருக்கடி உங்களுக்கு தீர்வுக்கு வரும். சனி பகவான் எட்டாம் பாவகத்தில் அஷ்டமச்சனியாக இருந்தாலும் கூட வக்ரகதி அடையும் பொழுது தன்னுடைய குணாதிசயங்களுக்கு நேர் எதிர்மறையான பலன் தரணுங்கிறது விதி. சனி பகவான் நின்ற இடம் சிறப்பு, பார்க்கின்ற இடம் கெடும். ஒன்று. அதே போல சனி பகவான் எட்டாம் பாவகத்தில் வரும் பொழுது அஷ்டமச்சனி இரண்டு. இந்த ரெண்டு நெகட்டிவுமே உங்களுக்கு மாத்தி மாத்தி ஒரு பதிலடி, அடுத்தடுத்து அடுத்தடுத்து இழப்புகள், வலிகள், வருத்தங்கள். ஸோ இப்படி நெகட்டிவாகவே நீங்கள் கடந்த ஒரு மூணு நான்கு வருஷ காலகட்டமாகவே ஃபாலோ ஆயிருப்பீங்க. ஸோ இதில் இந்த நேரத்தில் சனி பகவான் நாலரை மாத காலகட்டம் அவருடைய சுய பலத்தை இழக்கின்றார். எட்டாம் பாவகத்தில் இருக்கின்ற சனி பகவான் சுயபலத்தை இழந்து சுபத்தன்மை அடைகின்றார். அப்போ இந்த நேரத்தில் பாருங்க, உங்களுக்கு இந்த சனி பகவான் எந்தெந்த பாவகங்களை பார்க்கின்றாரோ இந்த பாவங்களுக்கு எல்லாமே சிறப்பான ஒரு பலன் கிடைக்கும். ஃபர்ஸ்ட் ஃபால் உங்களுக்கு சனி பகவான் எட்டாம் பாவகத்தில் நின்று அவரது மூன்றாம் பார்வையாக பத்தாம் பாவகம் என்று சொல்லக்கூடிய ஜீவனஸ்தானத்தை பார்க்கின்றார். அரசியல் துறையில நீங்க இருந்தால் உயர் பதவி, அரசு துறையில் இருந்தால் பதவி உயர்வு, அதே நேரத்தில் சேலரி இன்க்ரிமெண்ட், சுயதொழில் செய்கிறீங்க அப்படின்னா தொழிலில் நிறைய லாபகரமான ஒரு காலகட்டம். அதை தாண்டி உத்தியோகத்துக்கு நீங்கள் போறீங்கன்னா அந்த உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனைகள் தீர்வுக்கு வரும். நீங்கள் எவ்வளவு உண்மையாக அங்கே விழுந்து விழுந்து பாடுபட்டிருந்தாலும் கூட நீங்கள் அந்த உங்களுடைய உண்மையான உழைப்புக்கான நல்ல பெயர் கிடைச்சிருக்காது. இது முதல் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய உத்தியோக ரீதியாக இருக்கக்கூடிய ஒரு தடங்கல்கள் விலகும். அதே போல சார், இப்போ புதுசாக நான் தொழில் முறைக்கு ட்ரை பண்ணுறேன், இந்த காலகட்டம் எனக்கு சரியாக இருக்குமா? எல்லாரும் சொல்கிறாங்க அஷ்டமச்சனி, இப்போ நீங்கள் முயற்சி பண்ண வேண்டாம், பண்ணால் உங்களுக்கு நெகட்டிவாக நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்களே, இது இந்த நேரத்தில் நம்ம சரியாக தொழில் முறைக்கு முயற்சி பண்ணலாமா? நூறு சதவீதம் முயற்சி பண்ணலாம். உங்களுடைய உத்தியோகம் இப்போ உறுதியாகும். ஸோ கான்ட்ராக்ட் பேஸ்லெல்லாம் யாரெல்லாம் நீங்கள் ஒரு ஜாப்ல இருக்கிறீங்களோ இவங்களுக்கெல்லாம் ஒரு பர்மனன்ட் ஜாப்பாக இதை மாறத்துக்கூடிய கன்வே ஆகிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் இந்த நேரத்தில் உண்டு. ஸோ அதை தாண்டி அப்ராடு முயற்சிகள் பெரிய லெவலில் இப்போ சாதகமாக இருக்கும். ஏன்னா சனி பகவான் தொழில்காரகன். அதையும் தாண்டி உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் பாவகத்தில் குரு பகவான், ஏன்னா அவர் பத்தில் இருந்தார், பத்தில் குரு பதவியும் பறிபோகும். பட்டம், பதவிகள், பேர், புகழ், கௌரவம், அந்தஸ்து எல்லாம் பறிபோகும். ஸோ ஒரு பக்கம் பார்த்தா கண்டகச்சனி, ஒரு பக்கம் பார்த்தா பத்துல குரு. கடந்த காலகட்டம் சிம்மராசி என்பவர்கள் திருமண பக்கம் எல்லாமே சிக்கல். ஒரு பிரச்சனையை ஆஃப் பண்றோம், இன்னொரு பிரச்சனை உருவாகுது. ஒரு பிரச்சனையை முடிஞ்சிருச்சுன்னு நினைச்சு நிம்மதியாக வீட்டுக்கு வந்தால் இன்னொரு ஃபோன் வருது, அடுத்த பிரச்சனை ஆரம்பம் அப்படின்ட்டு. ஸோ இது எந்த இடத்துலையுமே நம்ம சரி பண்ண முடியலையே அப்படிங்கக்கூடிய நெருக்கடிகள் இருந்திருக்கும். பத்தில் இருந்த குரு பதினொன்னில். அப்போ இந்த நேரத்தில் உத்தியோக ரீதியாக இருந்த ஸ்ட்ரகிள் முடிஞ்சு உங்களுக்கு வெளிநாடு வாய்ப்புகள் இந்த நேரத்தில் அமையும். பொதுவாக இந்த நேரத்தில் அயல்நாட்டுக்கு யாரெல்லாம் முயற்சி பண்ணுறீங்களோ இது சாதகமாக இருக்கும். நாலரை மாதம், இந்த நாலரை மாதத்தில் உங்களுடைய முயற்சிகளை நீங்கள் பலப்படுத்திக்குவாங்க. அதே போல இந்த நேரத்தில் லாபகரமான ஒரு காலகட்டமாக இருக்கும். ஏன்னா இரண்டாம் பாவகத்தை சனி பகவான் பார்ப்பதன் மூலம், இரண்டாம் பாவகம் என்பது தனஸ்தானம், இரண்டாம் பாவகம் என்பது குடும்பஸ்தானம், இரண்டாம் பாவகம் வாக்கு, இரண்டாம் பாவகம் என்பது கல்வி. இந்த நான்கு காரகத்துவங்களும் இந்த நேரத்தில் மிக அற்புதமான முறையில் ஆக்டிவ் ஆகும். சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாம் பாவகத்தை வக்ரம் பொருந்தி பார்ப்பதன் மூலம், சிம்மராசிக்கு இரண்டாம் பாவகம் என்பது கன்னிமனை, அப்போ அந்த கன்னி தான் உங்களுக்கு தனஸ்தானம். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கன்னி ராசிக்கு சனி பகவானுடைய பார்வை இருப்பதன் மூலம் மிகப்பெரிய பொருளாதார மாற்றங்கள் உருவாகும். சார், கடந்த காலகட்டங்களில் எங்கிட்ட இருந்த பணம் எல்லாமே அழிச்சிட்டேங்க. பொன், பொருள், மண், மனை எல்லாமே இழந்துட்டோம். இருபது இருபத்தஞ்சு வருஷம் முப்பது வருஷம் நம்ம சேர்த்து வச்ச சொத்து மூணு வருஷத்துல எல்லாம் முடிஞ்சு போச்சுங்க. இன்னைக்கு கையில ஒண்ணுமே இல்லை அப்படிங்கக்கூடிய சூழலில் நிற்கக்கூடியவங்க நிறைய சிம்மராசி நண்பர்கள். அதையும் தாண்டி காலகாலமா பாரம்பரியமா வந்த சொத்துக்கள் இப்போ ஏதாவது ஒரு பிரச்சனையில போய் மாட்டிக்கிச்சிங்க. சொத்துக்கள் வந்து பிரிவினையில பிரச்சனை இல்லை, சொத்துக்கள் இருக்கு ஆனா அதை வந்து நம்ம ப்ராப்பரா நம்ம பயன்படுத்திக்க முடியல, இந்த பிரச்சனைகள் தீர்வுக்கு வரும். அதையும் தாண்டி இந்த நேரத்துல திடீர் பண வரவுகள் உருவாகும். இரண்டாம் பாவகம் தனஸ்தானம் இல்லையா, பண வரவுகள் உருவாகும். சார் எங்களுக்கு லாக் ஆயிருச்சு, எது எந்த பக்கமும் எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்த பணம் கைக்கு வரல, நிறைய பணம் வெளியில் செதற விட்டுட்டோம். ஆனால் இப்போ ஒன்று சேர்த்தலாம்னு நினச்சா முடியல. கொடுத்தது கேட்டால் அடுத்தது பகை அப்படிங்கிற மாதிரி உருவாகுது. ஸோ அதனால் இப்போ நாங்கள் என்ன பண்ணுறதுனே தெரியலன்னு சொல்லி நினைக்கக்கூடிய உங்களுக்கு இந்த தருணம் நீங்கள் இழந்த பணம் உங்களுக்கு திரும்ப பெறுவீங்க. அதே நேரத்தில் இந்த பணத்தின் மூலமாக இப்போ இந்த காலகட்டத்தில் ஒரு பூமி வாங்குறது, ஒரு வீடு அமையிறது, ப்ளஸ் வந்து ஒரு வண்டி வாகனங்கள் அமையிறது, நமக்கு தேவையான பூர்த்திகளை சரி பண்ணிக்கிறது, தொழில் முறைக்கு புதிய முதலீடு போடுறதுக்கான ஒரு வாய்ப்புகள் உண்டு. தயவு செய்து கடன் இந்த நேரத்தில் வாங்க வேண்டாம். சார், கடன் வாங்காமல் இங்கே எதையும் சரி பண்ண முடியாது. இந்த நாலரை மாதத்துக்குள்ள உங்களுக்கு தேவையான பண பூர்த்திகளை இந்த ஒரு கிரகநிலையே கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. கடன் வாங்கி செய்யக்கூடிய ஒரு காரியத்தை கொஞ்சம் தள்ளி போடுங்க. உங்களுடைய பணம் வரும். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான ஒரு வாய்ப்புகள் அமையும். உங்களுடைய ஒரு சொத்துக்களே உங்களுக்கு கை கொடுக்கும். அப்போ அந்த நேரத்தில் அதுக்கான காரியங்களை செஞ்சுக்கலாம். ஸோ அதையும் தாண்டி உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் பாவகம் என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை சனி பகவான் வக்ரம் பொருந்தி பத்தாம் பார்வையாக பார்க்கின்றார். இந்த காலமைப்பு பூர்வீக ரீதியாக இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீரும். அதே போல உங்களுக்கு அந்த சொத்துக்கள் ரீதியாக இருக்கக்கூடிய வழக்குகள் தீர்வுக்கு வரும். ஐந்தாம் பாவகம் என்பது பூர்வ புண்ணியம், பூர்வ புண்ணிய சொத்துக்கள், முன்னோர்கள் வகையில் வரக்கூடிய ஒரு நல்ல ஒரு பொருளாதாரம். ஸோ அப்போ இந்த நேரத்தில் ஏதாவது ஒரு சொத்துக்கள் நமக்கு வந்து கை கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. அதே போல சார், ஏதாவது சொத்து விரயம் பண்ணலாமா? நாங்கள் ஏதாவது ஒரு வித்தாவது இருக்கிற பிரச்சனையை முடிச்சிடலாம்னு நினைக்கிறோம், அதுக்கான வாய்ப்புகள் கிடைக்குமா? அதை முயற்சி பண்ணால் கூட பார்ட்டி வராங்க, நல்ல விலை வர மாட்டேங்குது. ஸோ விலை வர்றது, ஆனால் அதுக்கான பார்ட்டி வர்த்தா இல்லை, அவங்கள நம்பி இந்த ப்ராப்பர்ட்டியை கொடுக்க முடியாதுங்கிற மாதிரி ஒரு டம்மியான பார்ட்டியாக வந்துடுறாங்க. ஸோ இந்த நேரத்தில் உங்களுடைய பூமிகள் நீங்கள் மாற்றணும்னு நினைக்கக்கூடிய பூமிகளை இந்த நாலரை மாதத்தில் மாற்றலாம். புதுசாக உருவாக்கணுங்கிற சொத்துக்களை இந்த நாலரை மாதத்தில் நீங்கள் உருவாக்கிக்கலாம். இதுக்கான ஒரு வாய்ப்புகள் உண்டு. அதே போல் உயர்கல்வி இந்த நேரத்தில் மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கும். நிறைய பேருக்கு அந்த உயர்கல்வியில் தடங்கள், ஏன்னா சனி எவ்வளோ முயற்சி பண்ணாலும் கல்வி தரங்கள் வந்துட்டே இருக்குது. உயர்கல்வி இந்த நேரத்தில் பலப்படும். நவம்பர் இருபத்தி எட்டுக்குள்ள உங்களுடைய ஹையர் டிகிரியை நீங்கள் வந்து மூவ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்க, கண்டிப்பாக அமையும். அதையும் தாண்டி திருமண வாழ்க்கை மிகப்பெரிய ஒரு மாறுதலை கொடுக்கும். நிறைய பேருக்கு பாருங்க திருமண தடை, ஏன்னா ஏழுல சனி, எங்க ஜாதகம் கொடுத்தாலும் ரிஜெக்ட் ஆகுது, எவ்வளோ ஒரு வரன் பார்த்தாலும் கேன்சல் ஆகுது, கடைசி நிமிஷத்துல நிச்சயத்துக்கு பக்கமாக போய் கூட தடங்கள் ஆயிருது. அப்படி நினைக்கக்கூடியவங்களுக்கு திருமண தடைகள் இந்த நேரத்தில் விலகும். ஸோ அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா திருமண முயற்சிகளை இந்த நேரத்தில் பலப்படுத்துங்க, கண்டிப்பாக திருமணங்கள் கைகூடும். கணவன் மனைவி உறவு முறைகள் சிம்மராசி நண்பர்களே, வாழ்க்கையில எதை இழந்தாலும் குடும்பத்தை இழக்கக்கூடாதுன்னு நினைக்கக்கூடியவங்க நீங்க. ஆனா நிறைய பேர் அதை இழந்து நிற்கிறீங்க, தனிச்சு நிற்கிறீங்க. ஸோ இந்த வாழ்க்கையில இவ்வளவு ஒரு நெருக்கடிகள் இருக்கா? சிம்மராசி நண்பர்கள் திருமணத்துக்கு முன்னாடி வாழ்ந்த வாழ்க்கை முறைங்கிறது வேற, திருமணத்துக்கு அப்புறம் வந்த வலிகள் வருத்தங்கள் அப்படிங்கிறது வேற. எந்த அளவுக்கு நீங்க சந்தோஷமா இல்லறத்துக்குள்ள நீங்க வந்தீங்களோ அந்த அளவுக்கு இதுல ஏன்டா நம்ம வந்தோம் அப்படிங்கிற அளவுக்கு வருத்தப்படுற சூழ்நிலையும் கிடைச்சது. ஸோ இந்த நேரத்துல கணவன் மனைவி உறவு முறைகளுக்குள்ள இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் முடியும். அதையும் தாண்டி, ஏன்னா குரு பகவான் இந்த நேரத்துல பாருங்க தன்னுடைய ஒன்பதாம் பார்வையாக ஏழாம் பாவகத்தை பார்க்கின்றார். அப்போ இந்த நேரத்துல திருமணங்கள் கைகூடி வரும். ஸோ அதே நேரத்தில் திருமண உறவுகளுக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். பிரிந்த கணவன் மனைவிகள் கூட ஒன்று சேரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. நிறைய பேருக்கு இந்த சிம்மராசியில பிறந்தவங்களுக்கு சந்தேக தோரணை, ஒரு குற்றமான ஒரு பார்வை, தவறே செய்திருக்க மாட்டாங்க ஆனா தவறு பண்ணிட்டாங்களோ அப்படிங்கிற அந்த பயம், இது எல்லாமே உருவாக்கும். இந்த சனி பகவான் பொறுத்தவரையும் ஒரு சந்தேக கண்ணோட்டத்தோட பார்க்கறது, அல்லது விபத்துக்களை கொடுக்கறது, அல்லது கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு கொடுத்து பிரித்து வெட்டுறது, பங்கத்தை கொடுத்துறது, கண்டத்தை கொடுத்துறது, விரயத்தை கொடுத்துறது. ஸோ நிறைய விஷயங்கள் இதில் வந்து பார்த்தீங்கன்னா கவனமாக இல்லைன்னா நிறைய பேருடைய லைஃப்பில் ஒரு பின்னோக்கி போகிறதுக்கான வாய்ப்புகள் கிடைச்சிரும். ஸோ அதனால் இந்த நேரத்தில் இந்த நாலரை மாதம் உங்களுக்கு வந்து ஒரு சின்ன ஒரு பிரேக்கப், இவ்வளவு நாள் இருந்த ஒரு நெருக்கடிக்கு இப்போ ஒரு சின்ன ஒரு பிரேக்கப் கிடைச்சிருக்கு. ஸோ இந்த நாலரை மாதம் நீங்கள் தெளிவாக யோசித்து குடும்பத்தை சரி பண்ணி கொண்டு வரக்கூடிய ஒரு வாய்ப்பும், அதே போல பெண்களுக்கான மன தைரியம் அந்த நேரத்தில் கூடுதலாக வரும். அதே போல திறமைகள் இந்த நேரத்தில் மேலோங்கும். தன்னுடைய திறமைக்கு தகுந்த ஒரு வாழ்க்கை வாழ்வீங்க, தகுதிக்கு தகுந்த ஒரு வளர்ச்சி கிடைக்கும். அதே போல அப்ராடுடைய முயற்சி, அப்ராடுடைய கல்விக்கான போகிற மாதிரி ஒரு சில ஒரு முயற்சிகள், உயர்கல்வி, தன வரவு, ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா பூமிகள் மாறுறது, சொத்துக்கள் உள்ள வில்லங்கங்கள் தீர்றது, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா புதிய சொத்துக்கள் வாங்குறது, இப்படி பலவிதமான ஒரு நன்மைகள் இந்த நாலரை மாத காலகட்டத்துக்குள்ள சிம்மராசி நண்பர்களுக்கு அமையப்போகின்றது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இதற்கு முக்கியமாக தன்னுடைய ஜாதகத்திலும் திசாபுத்திகள் சாதகமாக இருக்க வேண்டும். ஒவ்வொரு பதிவிலையும் நம்ம இதை சொல்றோம். காரணம் என்ன கேட்டீங்கன்னா, நிறைய பேருக்கு கோச்சார பலன் சாதகமாக இருந்து பிறப்பின் ஜாதகம் பாதகமாக இருந்து விடு இருந்து விடுகிறது. அதனால இதுல சொல்லக்கூடிய பலன்கள் நிறைய பேருக்கு அது முழுமையா போய் கிடைக்கிறது இல்லை. அப்போ இந்த நேரத்துல நம்மளுடைய ஜாதகம் சாதகமா, ராசிக்கு எட்டாம் பாவகத்தில் உள்ள சனி பகவான் லக்னத்திற்கு என்ன பாவகத்தில் அவர் இருக்கின்றார், அவருடைய நிலை என்ன, அவர் பெற்ற சார அமைப்பு என்ன, அவர் எந்த கிரகத்தோடு சேர்க்கையில் இருக்கின்றார், இப்ப நடக்கக்கூடிய திசாநாதன் எங்கிருந்து திசை நடத்துகிறார், இப்படி நிறைய ஒரு உள்நோக்கி நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. ஸோ இந்த விஷயங்களை நீங்க துல்லியமா பார்த்து உங்க ஜாதகமும் சாதகமாக இருக்கும் பட்சத்தில் நூறு சதவீதம் உங்க வாழ்க்கையில நிறைய மாற்றங்களை இந்த நாலரை மாசத்துக்குள்ள கொண்டு வருவீங்க. அப்போ உங்க ஜாதகத்தையும் நீங்க முழுமையா பார்த்து தெரிஞ்சுக்குவாங்க. ஒரு முக்கிய முடிவுகள் எடுக்கிறதுக்கு முன்னாடி உங்க ஜாதகத்தை சீர்தூக்கி பார்த்ததுக்கு அப்புறம் நீங்க ஒரு முடிவு பண்ணுங்க. அப்படி துல்லியமா பார்த்து தெரிஞ்சுக்கணும், எங்களுக்கு இன்னும் விளக்கமா தெரியணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க உங்க ஜாதகத்தை ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பருக்கு ஃபோன் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி வாட்ஸ்அப் மூலமா உங்க ஜாதகத்தை அனுப்புங்க. உங்களுக்கான பலன் கண்டிப்பா உங்களுக்கு துல்லியமா சொல்லப்படும். உங்களுடைய வாழ்வியல்ல நிறைய மாற்றங்கள் உங்களுக்கு இந்த நேரத்துல கிடைக்கிறதுக்கான வழி உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அதே போல இந்த நேரத்துல உங்களுடைய முயற்சிகளை பலப்படுத்துங்க. சிம்மராசி நண்பர்கள் வாழ்க்கையில சாதிக்கவே பிறந்தவங்க, கண்டிப்பா நீங்க சாதிச்சு மேல வருவீங்க. மீண்டும் ஒரு அற்புதமான தலைப்பில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் ஆய்வாளர் கோவை குருமூர்த்தி. நன்றி, வணக்கம்.